THAMIZHA THAMIZHA வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். savukku shankar அவர்கள் இன்று அதிகாலையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறைக்கு கொண்டு செல்லப்படுகிற வழியில் தாராபுரத்தில் அவர் சென்ற வாகனம் விபத்து நடந்திருக்கிறது. இந்த விபத்து இயற்கையா செயற்கையா? இந்த சந்தேகம் தமிழ்நாடு முழுக்க சவுக்கை தெரிந்தவர்கள், இணையதளத்தை பார்ப்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படு அடைக்கப்பட போகிறார். ஆறு மாத காலம் அவர் கடும் தண்டனை அனுபவித்து ஆக வேண்டும். அவருடைய ஓட்டுநர் கைது செய்யப்பட போகிறார். கஞ்சா வழக்கில் கைது செய்யப்படு போகிறார். இப்படி பல விஷயங்கள் இறக்கை கட்டி பறக்கின்றன. உண்மையாகவே சவுக்கு சங்கர் ரெட்பிக்ஸில் பேசிய அந்த பேச்சு கடுமையான அதிர்வலைகளை ஆளுங்கட்சி வட்டாரத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. உயர் போலீஸ் அதிகாரி அருண் ஐபிஎஸ் இவரை பற்றி மிக தாழ்ந்து தரைக்குறைவாக விமர்சனம் செய்திருக்கிறார். இந்த விமர்சனமும் சமூக வலைதளங்களை தாண்டி பத்திரிகை உலகிலும் இது பரவலாக பேசப்படுகிறது. சவுக்கு சங்கர் அவர்கள் அவருடைய இணையதள நண்பர் முத்தலீப் அவர்கள் அவருடைய நிறுவனத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். வெளியேறுவதற்கு முன்பு அவருக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட போகிறார் என்கின்ற செய்தி அறிந்துதான் வெளியேறினார் என்று சொல்லக்கூடியவர்களும் உண்டு. அப்போ சவுக்கு இணையதளம் முடக்கப்பட்டால், ஆறு மாத காலம் அவர் சிறையிலே அடை அடை அடைக்கப்பட்டால் அந்த இணையதளத்தை நடத்துவதற்கு ஆட்கள் இல்லாமல் அது மூட வேண்டிய நிலைமை வந்துவிடும். இருக்கக்கூடிய அந்த கட்டிடம் ஆறு மாத காலம் வாடகை கொடுக்கப்படவில்லை என்கின்ற செய்தியும் வருகிறது. ஆக இத்தனை சிரமங்களுக்கு மத்தியிலே அதிமுகவுக்கு ஆதரவு தளத்திலே நடத்த வேண்டிய அவசியம் என்ன என்கின்ற கேள்வி நமக்கு எழுகிறது. அதிமுகவுக்கு ஆதரவு ஆதரவு தளம், திமுகவுக்கு எதிர்ப்பு தளம். இதுதான் சவுக் இணையதளத்தினுடைய வரலாறு.
நீண்ட காலமாக சவுக் இணையதளத்தின் மீது உள்ள புகார் ரெக்கை கட்டி பறப்பதற்கு காரணம், இவர் அரசு ஊழியராக இருந்து அரசு ரகசியங்களை பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்தது முதல் இன்று வரை பல நண்பர்களை, பல வழக்கறிஞர்களை, பல ஊடகவியலாளர்களை சந்தித்திருப்பார். ஆனால் அத்தனை பேரில் ஒருவர் கூட இன்று அவரிடம் தொடர்பில் இல்லை. வழக்கறிஞர் விஜயகுமார் இவரை காப்பாற்றியவர்கள் முதன்மையானவர், நேர்மையான மனிதன், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர். இவர் இன்று இவரோடு தொடர்பில் இல்லை. அடுத்து ராஜீவ் காந்தி கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேருக்கும் இன்று வரை எந்த பிரதிபலன் எதிர்பாராமல் வாதாடுகிற போராடுகிற வழக்கறிஞர் புகழேந்தி, அவர் இவரோடு தொடர்பில் இல்லை. அடுத்து ராதாகிருஷ்ணன், அவரும் இவ இவருக்கு தொடர்பில் இல்லை. இப்படி அவரோடு பயணம் செய்த பல பேர் இன்று அவரிடமிருந்து வெகு தூரத்துக்கு சென்று விட்டார்கள். கடைசியாக சென்றவர் முத்தலீஃப். முத்தலீஃபும் ஒரு புகாரை சொல்லிவிட்டு போய்விட்டார். அப்போது தவறு அவர்களிடம் இருக்கிறதா, இல்லை தவறு இவர்களிடம் இவரிடம் இருக்கிறதா? இதை நாம் ஆய்வு செய்ய வேண்டிய நேரம். பத்திரிகையாளர் சங்கம், பிரஸ் கிளப், பாரதி தமிழன், பாதி தமிழன், இவர்களெல்லாம் சவுக்கனுடைய நண்பர்கள். பிரஸ் கிளப்பிலிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. ராதாகிருஷ்ணன் என்கின்ற கேரளாவைச் சேர்ந்த மலையாளி நாயர், அவர் இங்கு ஆர்எஸ்எஸ்னுடைய ஏஜெண்டாக செயல்படுகிறார். அவர் இப்பொழுது ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறார். ஈழப்பிரச்சனை நடந்த பொழுது காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நைனா அறையில், மறைந்த நைனா அறையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஈழத்தமிழர் பிரச்சனையில் அரசுக்கு ஆதரவாக, இலங்கை அரசுக்கு ஆதரவாக, இந்திய அரசுக்கு ஆதரவாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வகுப்படுத்தவர் தான் இந்த பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன். இவர் இப்படி இவருக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார். ஆக எங்கு திருப்பினாலும் தவறான நபர்கள், அரசுக்கான ஏஜெண்டுகள், ஆர்எஸ்எஸ் ஏஜெண்டுகள், இலங்கை அரசு ஏஜெண்டுகள், இப்படியான வரலாறுகள் தான் சுற்றி சுற்றி வருகிறது. இவர்களுக்கு மத்தியில் சவுக் இணையதளம் முக்கியமாக திமுக அரசை மட்டுமே விமர்சனம் செய்கிறது. அதிமுக பக்கம் அது திரும்பி பார்ப்பதில்லை, பிஜேபியை திரும்பி பார்ப்பதில்லை.
இந்தியாவினுடைய மோசமான கலாச்சாரம், சீரழிவு, ஓம் சக்தி ஏகப்பட்ட இந்து மத சனாதனங்களை தூக்கி பிடிக்கிற பாரதிய ஜனதா கட்சியை எந்த ஊடகவியலாளருக்கும் பிடிக்காது. ஆனால் சவுக்கு அவருடைய நண்பரான அண்ணாமலை இரண்டு பேரும் கொஞ்சி குழாவுவதை நாம் பார்க்க முடிந்தது. இப்பொழுது வேலுமணி எடப்பாடி வசம் முழுக்க சவுக்கு இணையதளத்தில் அவர்களை பற்றி எந்த விமர்சனமும் இல்லாமல் திமுக மீது பாய்ந்து பிராண்டுகிற செய்தியை பார்க்க முடிகிறது. பெலிக்ஸ் அவர்களுடைய ரெட்பிக்ஸ் பெலிக்ஸனுடைய இணையதள பக்கத்தில் பெண் போலீஸுகளை, திமுகவினுடைய அமைச்சரவையை, முதலமைச்சரை உரிமையில் பேசக்கூடிய அளவிற்கு, வன்மத்தை கக்கக்கூடிய அளவிற்கு அரசியல் செய்யக்கூடிய சவுக் அவர்கள் உண்மையாக வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலில் அவர் வேட்பாளராக சேப்பாக்கத்தில் களமிறங்க போகிறார். விஜய்க்கும் தனக்கும் தான் போட்டி, இப்படியான செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. இவர் இணையதள நண்பரான மாதேஷ் அவர்களோடு நெருங்கி இரண்டு பேரும் மிக நெருக்கமாக பல அரசியல் விடயங்களை அலசி கொண்டிருந்தார்கள். சமீப காலமாக இந்த இருவருக்குமான முரண்பாடு, இந்த முரண்பாட்டில் இருவரும் பிரிந்து விட்டார்கள். இவருக்கு அடையாளப்படுத்தியது ஆதன் தொலைக்காட்சி. ஆதன் தொலைக்காட்சி தான் திமுக அரசாங்கத்தை தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்த ஆதன் தொலைக்காட்சி. அதில் திமுகவுடைய அத்துணை நடவடிக்கைகளையும் அக்குவயர் ஆணிவாராக பிரித்து விளாசியவர்கள் மாதேஷ், savukku shankar. இந்த இரண்டு பேருமே இப்பொழுது முரண்பாடு. என்ன காரணம்? ஆதன் நிறுவனம் இன்று ஏறக்குறைய சவுக்கு சங்கரையோ மாதேசியும் ஒன்றாக விடுவதில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், தன்னை விட யாருக்கும் புகழ் வந்து விடக்கூடாது, தன்னை விட யாருக்கும் அதிக ஆர்வலர்கள் வந்து விடக்கூடாது. இப்படியான ஒரு மனநிலையில்தான் ஆரம்ப கட்டத்தில் இருந்த நண்பர்கள் அத்தனை பேருமே இப்போ சவுக்கோடு தொடர்பிலே இல்லை.
இணையதளவாசிகள் ஒரு புது செய்தியை சொல்லுகிற பொழுது அவர்கள் ஆதரிப்பார்கள். ஆயிரத்துக்கு மேற்பட்ட இணையதளங்கள் இருக்கிறது, அத்தனையும் பல லட்சம் வாசகர்கள் தொடர்கிறார்கள். ஆக அவர்களெல்லாம் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை, புரியாத ஒரு விஷயத்தை நாம் சொல்லிவிட்டோம் என்று இருமாப்பு அடைவது முட்டாள்தனம். பல செய்திகளை பல நேரத்திலே பலர் சென்று சேர்ந்து விடுகிறது. அப்படி சேர்ந்து விடுகிற செய்தியெல்லாம் உண்மை செய்தி அல்ல, உண்மைக்கு புறம்பான செய்தி. ஆக தமிழ்நாட்டை பொறுத்தவரை முக்கோண அரசியல்தான். திமுக திமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி. இந்த மூன்று கூட்டணிகளும் தமிழகத்தை சீரழிக்கின்றன. இதை அக்குவேறு ஆணி வேறாக பேசக்கூடியவர்கள் தான் ஊடகவியலாளர்கள், மீடியாவை சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த விமர்சனத்தை யாருமே வைப்பதில்லை. என்ன காரணம்? இந்த மூன்று பேருடைய அத்துணை கட்சியை சார்ந்தவர்களிடம் இவர்கள் ஏதோ ஒரு வகையில் தொடர்பிலே இருக்கிறார்கள், பலன் பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அந்த காரணத்தினால்தான் சிலர் பிஜேபியை பேசுவதில்லை, சிலர் திமுகவை பேசுவதில்லை, சிலர் அதிமுகவை பேசுவதில்லை. அப்போ இது இது எப்படி ஊடக தர்மமாகும், ஊடக அற அறமாகும்? இது ஆகாது. ஆக அருண் ஐபிஎஸ் நேர்மையான அதிகாரி, அதில் மாற்று கருத்து இல்லை. சமூகத்திலே மிக மிக அடக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த ஒருவரை, உன்னுடைய சமூகத்தை சேர்ந்தவரை விமர்சனம் செய்து நீங்கள் அவருடைய குடும்பத்தை, பெண்களை எல்லாம் இழிவாக பேசுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒரு நிகழ்ச்சி அல்ல. சவுக்கு சங்கர் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட போகிறார் என்கின்ற செய்தி அப் ஏறக்குறைய ரெக்கை கட்டி பறக்கிறது. இது உண்மையாக இருக்கிறதா, உண்மையா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.